திரு என்றால் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட திருநின்ற ஊரில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு இறைவனுக்கு ஆழ குழி தோண்டி சிறுக சிறுக மணல் சேர்த்து பின்னர் செங்கல்களால் மிகப்பெரிய கோவில் ஒன்றை கட்டி அதில் ஈசனை அமர வைத்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கிறார். இறைவன் அளப்பரிய அன்பை உடையவன். தன்னுடைய பக்தர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்பவன். அப்பேற்பட்ட இறைவன் என்ன செய்கிறான்? பல்லவ மன்னன் ராஜசிம்மன் காஞ்சியில் கைலாசநாதருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயம், அந்த ஆலயத்தை கட்டி முடித்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கிறான். அப்படி நாள் குறிக்கும் பொழுது அசரீரி கேட்கிறது, ராஜசிம்மா, நீ என்று கும்பாபிஷேகம் என்று நாள் குறித்திருக்கிறாயோ அன்று என்னுடைய தொண்டன் பூசலார் அவனுடைய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்திருக்கிறான், அதனால் உன்னுடைய தேதியை சிறிது தள்ளி வைத்துக் கொள்ளேன் என்று அசரீரி கேட்க பல்லவ மன்னன் குதிரை படையோடு புறப்படுகிறான். அங்கே ஒரு மரத்தடியில் மிக சாதாரணமாக ஒரு மனிதன் சம்மணங்காலிட்டு கண்களை மூடி இறைவனை நினைத்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, அவர்தான் பூசலார் என்று ஒருவன் சொல்ல, பல்லவ மன்னன் நேராக பூசலாரிடம் சென்று, ஐயா, உங்க கோயில் எங்க இருக்கு, அதை ஏன் கும்பாபிஷேகம் அன்னிக்கே வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டவுடன் பூசலார் கண்களிலிருந்து நீர் பெருகுகிறது. என் அப்பன், என் இறைவன், என் ஈசன் நான் கட்டிய கோயிலை உங்களிடம் சொன்னானா என்று கேட்கும் பொழுது பல்லவ மன்னன் சொல்கிறான், ஆமாம், என்னுடைய கும்பாபிஷேகத்தின் தேதியை தள்ளி வைத்துக் கொள் என்று ஈசன் சொன்னான் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் கேட்கிறான் பல்லவ மன்னன், எங்கையா இருக்கு கோயில் என்று சொல்லும் பொழுது என் மனதில் கட்டினேன் என் இறைவனுக்கு. பல்லவ மன்னனுக்கு புரிகிறது. பல்லவ மன்னன் வழியாக இந்த உலகத்திற்கு புரிகிறது. என்ன புரிகிறது? It is not the words, இல்ல, it is the thoughts. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய மனதை நாம் இறைவனிடம் கொடுக்கும் பொழுது இறைவன் பல்லாயிரக்கணக்கான ஆஸ் நம்முடைய ஆசைகளை அகற்றி நமக்கான நற்கதியை தருகிறான்.